விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட வயலில் போட்டிருக்க மின் மோட்டார்களை வந்து நம்மளோட மொபைல், அதாவது நம்மளோட கையில் இருக்க அலைபேசியிலேயும் நம்ம வந்து எப்படி வந்து ஆன் மற்றும் ஆஃப் பண்ணுறது அதை பற்றி பார்க்க முடியும். அதாவது நம்ம வயலில் இருக்க மின் மோட்டரை வந்து நம்மளோட மொபைல்லே எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு கருவிக்கு வந்து கவர்மெண்ட் சைடு இருந்து எவ்வளோ மானியம் வந்து நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க கொடுக்குறாங்க, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முதல் இந்த இது எப்படி வேலை செய்யுது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியணும் நம்ம ஒவ்வொரு விவசாயிகளுக்கும். இது ஒன்றும் இல்லை, நம்ம இந்த சின்ன பசங்க விளையாடுவாங்களே ரிமோட் கார், இந்த சின்ன பசங்க விளையாடுவாங்க ரிமோட் கார், அந்த கார் தனியாக இருக்கும், அதை ரிமோட்டில் எப்படி ஆப்ரேட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் அதை வந்து இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து வயலில் நம்ம ஒரு மோட்டர் அமைக்கிறோம்னா அதுக்கு வந்து ஒரு சாட்டர் பெட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் தான் நம்ம அந்த ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் உங்கள் மோட்ரு எதுவுமே உங்களோட மின் மோட்டரில் வந்து எதையுமே மாட்ட போகிறது இல்லை. உங்கள் மின் மோட்டரில் இருக்க அந்த சாட்டர் பெட்டி மட்டும் ஒரு க ஒரு டிவைஸ் வந்து செட் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஒரு டிவைஸ், அதாவது ஒரு கருவியை வந்து செட் பண்ணுவாங்க. அந்த கருவிலேயே எப்பயும் போல் அந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும், அந்த லைட் இருக்கும், எவ்வளோ வோல்ட்டு எல்லாமே வந்து அதுலேயும் அதே மாதிரி தான் காமிக்கும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சிம் கார்டு நம்ம ஃபோனில் போடுற மாதிரி அதில் வந்து ஒரு சிம் கார்டு மட்டும் வந்து அதில் போடுவாங்க. இந்த சிம் கார்டு போடுறது மூலியமாக தான் நம்ம வந்து அந்த கருவியை வந்து நம்ம வீட்டில் நம்ம மொபைலில் வச்சு க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த ஸ்டார்டர் பெட்டி அந்த கருவியில் வந்து ஒரு சிம் கார்டு போட்டிருக்கோம்ல, அதை வந்து நம்மளோட மொபைலில் நம்ம அது ஒரு மொபைலில் நம்மளோட ஒய்ஃபை மூலயமாவோ இல்லை வந்து நம்மளோட ப்ளூடூத் மூலயமா வந்து நம்ம வந்து அந்த அந்த கருவியை வந்து நம்ம மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். கனெக்ட் பண்ணுறது எப்படின்னா, ப்ளூடூத் மூலயமா இணையதளம் மூலயமா கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணுறப்ப வந்து அந்த செயலிக்குன்னு வந்து ஒரு சில ஆப் வந்து நம்ம பிளே ஸ்டோரில் இருக்கும். அந்த ஆப் வந்து நம்மளோட மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த கருவி அந்த டிவைஸோட வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ சிசிடிவி கேமரா போடுறப்ப நமக்கு ஒரு அப்ளிகேஷன் தருவாங்க, அதை இது பண்ணி கனெக்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த அந்த செயலி கூட நம்ம போகிறப்ப வந்து நம்மளோட மோட்டரோட டீட்டெயிலு, நம்ம மோட்ரு வந்து ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கா, நம்ம மோட்டருக்கு வந்து கரண்ட் சப்ளை கரெக்டாக போகுதா இல்லை மோட்ரு வந்து ஏதோ ஃபால்ட் இருக்கா, எல்லாமே வந்து நீங்கள் வந்து மொபைலில் வீட்டில் கையில் வச்சே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு தான் வந்து இந்த டெக்னாலஜி வந்து கொண்டு வராங்க. இந்த டெக்னாலஜி மூலயமா நீங்கள் அந்த வயலில் இந்த இப்போ தண்ணி இந்த டயத்துக்கு நான் தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு நீங்கள் மொபைல்லே கூட ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது இந்த மூணு மணி போல் எனக்கு வந்து தண்ணி பாய்ச்சணும் அப்படின்ட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கிங்கன்னா கரெக்டாக மூணு மணி போல் வந்து உங்களோட மோட்ரு வந்து வயலில் ஆன் ஆகி தண்ணி வந்து போயிடும் கரண்ட் இருந்தால். அப்படி இல்லைன்னா கரண்ட் இல்லைங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் எஸ்எம்எஸ் மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ தண்ணி தேவையோ அந்த த தேவைப்படுற நேரத்தில் கரண்ட் இருக்கான்னு பார்த்துட்டு உங்கள் மொபைல்லே வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எப்போ உங்களுக்கு போதும் அப்படின்னு தோணுதுன்னா அந்த உங்களுக்கு வந்து மொபைல்லே வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் அந்த அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு மோட்ரு எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது, மோட்டரில் ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கா, மோட்ரு கரண்ட் வந்து கரண்ட் கரெக்டாக போயிட்டு இருக்கா, உங்களுக்கு வயலில் தண்ணி கரெக்டாக பாய்ஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கிற எல்லா விவரங்களும் வந்து உங்களுக்கு மொபைல்லே வந்துடும். இது நான் இந்த ஒரு டெக்னாலஜி வந்து விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் நன்மை பயனுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்த கருவி அமைக்கிறதுக்கு வந்து இப்போ தமிழக அரசுல இருந்து மத்திய அரசுல இருந்து மானியங்கள் வந்து வழங்குறாங்க. இந்த மானிய திட்டத்தை பத்தி இப்போ பார்ப்போம். இந்த மானிய திட்டத்து மூலயமா தமிழ்நாடு மாவ தமிழ்நாடு மாநிலத்துல மொத்தம் ஐம்பத்தி மூணு விவசாயிகளுக்கு வந்து இந்த கருவியை பொறுத்துறதுக்கு வந்து மானியம் தர போறாங்க.
No comments, simply waste.
இது ஐம்பத்தி மூணுங்கிறது வந்து கம்மி தான். ஏன்னா இதுல வந்து இந்த வேளாண் இந்த வேளாண் அலுவலர்கள் வந்து ஒன்று சொல்றாங்க. அதாவது எப்படின்னா ஐம்பத்தி மூணு விவசாயிகளுக்கு வந்து நமக்கு வந்து அந்த மானியம் வந்து கொடுக்குறாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தா ஒரு மாவட்டத்துக்கு வந்து மூணு பேர் மூணுல இருந்து நாலு பேருக்கு வந்து கொடுப்பாங்க. ஐம்பத்தி மூணு பேருக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த ஐம்பத்தி மூணு பேருக்கு கொடுக்குறாங்கன்னா ஐம்பத்தி மூணுன்னு மட்டும் இல்லை, இந்த வேளாண் அலுவலர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ஐம்பத்தி மூணு பேர்ல இப்போ ஒருத்தர் வாங்கியிருக்காங்கன்னா அந்த ஒரு கருவியை வச்சு நாலு விவசாயிகள் வந்து அந்த இதில் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கருவி வாங்கினாங்கன்னா அதுல வந்து நாலு விவசாயிகள் வந்து அவங்களோட மொபைல் மூலயமா அதை கனெக்ட் பண்ணி அந்த அவங்க அவங்க வயலுக்கு வந்து நீர் பாய்ச்சிக்கலாம், நீ அவங்க மோட்டார்களை வந்து இதில் இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஐம்பத்தி மூணு இன்ட்டு நாலு பார்த்தீங்கன்னா இரநூறு, இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி பன்னெண்டு விவசாயிகள் வந்து பயனடைவாங்க. மானியம் வந்து பதினாலாயிரம் ரூபா செலவாகும் உங்களுக்கு வந்து இந்த அந்த கருவி அமைக்கிறது, கருவி அமைச்சு அதுல இருந்து உங்களோட மொபைலை கனெக்ட் பண்றதுக்கு வந்து பதினாலாயிரம் ரூபா செலவாகும் உங்களுக்கு ஒரு கருவி அமைக்கிறதுக்கு. இந்த பதினாலாயிரம் ரூபால இந்த மானிய திட்டத்து மூலயமா ஒரு விவசாயிக்கு அஞ்சாயிரம் முதல் ஏழாயிரம் வரை வந்து மானியமா வந்து தம் அரசாங்கத்துல இருந்து வழங்குவாங்க. அதாவது பதினாலாயிரம் ரூபால அஞ்சாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ரூபா வந்து மானியமா வழங்கிடுவாங்க. மீதி வந்து நம்ம க மீதி வந்து நம்மளோட அமௌண்ட் கை காசு வந்து நம்ம அதில் போடணும். எப்பவுமே ஒரு மானியம் வந்து ஃபுல் மானியம் வந்து எந்த ஸ்கீமுக்கும் வந்து தரமாட்டாங்க, எந்த ஒரு திட்டத்துலையும் தரமாட்டாங்க. அதை நான் முதல்ல வீடியோ பதிவிலே சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுல வந்து நம்மளோட பங்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த வந்து நூறு சதவீத மானியம் வந்து எந்த ஒரு திட்டத்துலையும் தரமாட்டாங்க. அதனால கொஞ்சம் கை செலவு நம்மளும் போட்டு தான் ஆகணும். இதை போட்டுட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே வந்து உங்களோட மோ மின் மோட்டர்களை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். சரி, இதை எப்படி விண்ணப்பிக்கிறது, அதுதான் ஒரு பெரிய கேள்வி எல்லாருக்கும். சில பேர் நான் நிறைய தடவை போய் அலைஞ்சிருக்கேன், வேளாண் அலுவலகத்துக்கு போயிருக்கேன், இது பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. நமக்கு வந்து எதுக்கு வேளாண் அலுவலகத்துக்கு போனால் நம்மளை வந்து ஒன்று காக்க வைப்பாங்க, ரொம்ப நேரம் நிற்க வைப்பாங்க, இல்லைன்னா அலைய வைப்பாங்க, இல்லைன்னா அந்த மாதிரி ஸ்கீம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது. இந்த ஸ்கீமோட நியூஸ் வந்து நம்மளுக்கு நியூஸ் பேப்பர்லேயே வந்திருக்கு. ஸோ வந்து இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தான் அரசாங்கத்திலேருந்து. அதனால வந்து தைரியமாக நம்ம போகலாம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, வேளாண் அலுவலகத்துக்கு போகிறப்ப எந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போறீங்கிறத கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க. அதுக்கு தான் நம்மளோட வீடியோ, நம்மளோட சேனலில் எல்லா வீடியோ வந்து ஒரு பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு போங்க. எங்களை உங்களுக்கு அப்படின்னா தான் தெரியும் எந்த எந்த திட்டத்துக்கு வந்து நம்ம விண்ணப்பிக்க போகிறோங்கிறத. நேராக போய் நம்ம அலுவலகத்தை பார்த்து அந்த திட்டத்தை மட்டும் பர்டிகுலராக வந்து நம்ம சொல்லிட்டு வந்துடலாம். இதுதான் நமக்கு. அப்போ வந்து இந்த திட்டத்தை விண்ணப்பிக்கிற போகிறப்ப எப்பவுமே என்னென்ன நகல்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து உங்களோட ஆதார் கார்டு வந்து எங்கே போனாலும் முக்கியம். ஆதார் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு ரெண்டு இல்லை மூணு ஃபோட்டோ, அதே மாதிரி உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட நில டாக்குமெண்ட்ஸு, இந்த மாதிரி உங்களோட அந்த பம்பு செட்டின பில்லு, இந்த மாதிரி எல்லா நகல்கள் நகல்களும் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினல் தேவையில்லை, நகல்கள் மட்டும் எடுத்துகிட்டு போய் வே வேளாண் அலுவலகர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களோட விண்ணப்பத்தை வந்து இவங்க வந்து பூர்த்தி செஞ்சு த அவங்க எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்ல இதை சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா, அதாவது நீங்களே உங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா உங்களோட வயலில் வந்து அந்த கருவி அமைச்சு உங்களோட மொபைலில் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு வந்துருவாங்க. கம்மியான விவசாயிகளுக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்ட்டு யாரும் அப்ளை பண்ணாமலாம் விட்டுறாதீங்க. அப்ளை பண்ண வேண்டிய விண்ணப்பிக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா நம்மளுக்கான நமக்கான ஒரு திட்டம் வந்து இது. அதனால நம்ம எல்லாரும் போய் அப்ளை பண்ணுவோம். ஒருத்தர் கிடைச்சா நாலு பேர் பயனடைஞ்சிக்கலாம். அந்த சொந்தக்காரங்களை இப்போ சொந்தக்காரங்களே நிறையா பேர் விவசாயம் பண்ணுவாங்க. நான் அதனால ஒருத்தவங்க கிடைச்சாலே இது பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வீடியோகளுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு வந்து நம்மளோட பிளேலிஸ்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்கேன், அரசாங்க திட்டங்கள்ன்ட்டு. அதாவது எல்லா திட்டங்களும் வந்து யா யா எந்தெந்த விவசாயிகளுக்கு எவ்வளோ மானியம், அந்த திட்டங்களை ஃபுல்லாக நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த வீ இந்த மானியத்துக்கு அப்ளை பண்ணுற லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி விடுங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.